அனைவருக்கும் வணக்கம். எல்லாரையும் எங்கள் யூடியூப் சேனலுக்கு அன்போடு வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். எங்கள் யூடியூப் சேனலில் வித்தியாசமான டிஃப்ரெண்டான பல பல நிகழ்ச்சிகள், நியூஸ்கள் போட்டு பல வகையான தகவல்கள் உங்களுக்கு தந்து கொண்டிருக்கிறோம். பார்க்காதவங்க போய் பார்த்துக்கோங்க. எங்கள் யூடியூப் சேனலுக்கு இப்போ தான் வந்திருக்கீங்கன்னு சொன்னால் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. ஓகே, வாங்க வீடியோ போவோம். இன்றைக்கி என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், இலங்கையில் யூடியூப் சேனல் அங்கீகார அரச அங்கீகாரம் வேண்டுமா என்று கேட்ட அறிக்கை. முக்கியமாக இது இலங்கையில் மிச்சம் பேர் இந்த அங்கீகாரத்தை பெறாமல் தான் இருக்கிறீங்க. இந்த அங்கீகாரம் வந்து கட்டாயம் வந்து தேவைப்படுற ஒன்று. ஃப்யூச்சரில் வந்து எங்களுக்கு எங்களோட யூடியூப் சேனல் வந்து அரசு அங்கீகாரத்தோடு இருக்கணும்னு சொன்னால் இதை வந்து நாங்கள் கட்டாயம் செய்யணும். இதில் தகவல்கள் நான் உங்களுக்கு நான் போடுறேன். என்னென்னு சொன்னால், இதுக்கு தேவையானது உங்களோட டெலிஃபோன் நம்பர், உங்களோட சேனலோட பெயர், உங்களோட பெயர், ஐடென்டி நம்பர் எல்லாத்தையும் கட்டாயமாக தேவை. அதோட இமெயில் தேவை. அதை விட நீங்கள் கடிதம் ஒன்று எழுதணும். நீங்கள் கடிதம் ஒன்று எழுதணும். அதுவும் இங்கே ஆங்கிலத்தில் இருந்தால் மிச்சம் நல்லம். என்னென்னு சொன்னால் ஆங்கிலத்தில் தான் இப்போ இலங்கையில் வந்து மூணு மொழிகள் தான் மிச்சமே பாவிக்கிறேன். அதில் வந்து நாங்கள் எல்லாத்துக்கும் பொதுவாக ஒரு ஆங்கில மொழியை தேர்ந்தது ஆங்கில மொழியில் இது நேலும். இதை பற்றி உங்களுக்கு போகும் அதுகள் வேணும்னு சொன்னால் கீழே இந்த கமெண்ட் பாக்ஸில் வந்து ஹாய்ன்னு மெசேஜ் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு என் ஃபோன் நம்பரை தரேன். என் ஃபோன் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணும்போது நான் உங்களுக்கு இல்லாட்டி மெசேஜ் பண்ணும்போது உங்களுக்கு நான் இதுக்கான போமுத டாக்குமெண்ட்ஸ் மற்றும் மற்றது அதுக்கேற்ற எங்கே அனுப்பணும் என்ற விபரத்தை நான் தாரேன். மற்றது வந்து இது அரசு அங்கீகாரம் வந்தது எங்களுக்கு ஒரு தற்சமயம் எங்களுக்கு தேவைப்படலைன்னு சொல்லி நாங்கள் செஞ்சு கொண்டிருக்கோம். ஒரு நாங்கள் நியூஸ் ஒன்று போடுறோம், ஒரு செய்தி ஒன்று போடக்குள்ள அது கட்டாயம் வந்து அது பிரச்சனைகள் வரக்கூடும். இப்போ நாங்கள் அரசு அங்கீகாரத்தோடு நாங்கள் செய்ய வழி கிடைக்குள்ள எங்களுக்கு வேண்டியன்ட்டும் வாதாடக்கூடிய தன்மை இருக்குது. அரசு அங்கீகாரம் பெறதுக்கு நீங்கள் பணம் செலுத்த வேண்டிய அவசியம் இல்லை. ஆ இதுக்கான ஃபோமுகள் இதுகள் எல்லாம் என்னட்ட இருக்குது. நீங்கள் வேண்டிய மட்டும் உங்களுக்கு தேவையானதை செஞ்சு கொள்ளலாம். ஓகே, உங்களுக்கு நான் இதுக்கான டாக்குமெண்ட்ஸ் அதுகள் இதெல்லாம் நான் தாரேன். அது அதையும் பற்றி பார்த்துக்கோங்க. நான் கடிதம் எல்லாம் எழுதி எல்லாம் தயாரித்து வச்சுக்கேன். நானும் எங்களோட யூடியூப் சேனலில் அரசு அங்கீகாரத்தோட பதிகிறதுக்கு புள்ள ஏற்பாடு செஞ்சு வச்சிருக்கிறேன். நீங்களும் அதை தெரிஞ்சு கொள்ளணும் செய்யணும் இதில் நான் இதை பதிவிடுறேன். இதை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு யூடியூப் செய்கிற ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. மற்றவருக்கு எங்களோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும். வணக்கம்.